என்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா தான் இருக்குது, இதை வச்சு நான் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா? அப்படியே ஸ்டார்ட் பண்ணாலும் என்னால் ப்ராஃபிட் பண்ண முடியுமா? ஏன் Small Capital வச்சு ட்ரேட் பண்ணுறப்ப மட்டும் என்னால் ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ண முடியலை? Small Capital வச்சு ட்ரேட் பண்ணால் எனக்கு எமோஷ்னல் ரொம்பவே வீக் ஆகுது. Small Capital வச்சு ட்ரேட் பண்ணுறப்ப என்னோடய மைண்ட் செட்டு கண்டிப்பாக வின் பண்ணணும்னு தான் தோணுது. ஸ்டாப் லாஸ் அடித்தாலும் பரவாயில்லங்கிற மைண்ட் செட் எனக்கு ஏன் வரமாட்டேங்குது? Small Capital வச்சு ட்ரேட் பண்ணுறப்ப லாஸ் ஆச்சுன்னா எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆகுது. என் மைண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்செட் ஆகுது. எனக்கு நிறையா தாட்ஸ் வருது. எல்லாரும் சொல்கிறாங்க ஒரு பிகினர் ட்ரேடர் கம்மியான காசை வச்சு தான் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு. நானும் கம்மியான காசை வச்சு தான் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்போ கம்மியான காசை வச்சு ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ண முடியாதா? எடுத்தோடனே பெரிய அமௌண்ட்டை போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுமா? இந்த மாதிரிலாம் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். ஓகே கைஸ், ஆல்ரெடி Intro பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. இந்த டாபிக் நான் ஏன் எடுத்து பேசினேன்னா, என்கிட்ட நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் கமெண்ட்லேயே கேட்டிருக்காங்க, ப்ரோ என்கிட்ட Small Capital தான் இருக்குது, இதை வச்சு நான் ட்ரேட் பண்ணலாமா வேணாமா, அப்படியே ட்ரேட் பண்ணாலும் எனக்கு ப்ராஃபிட் வருமானலாம் சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டவுட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் இருக்கும். நீங்கள் ஒரு பிகினர் இதை வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டவுட்ஸ் இருக்கும். இந்த வீடியோவில் இதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். Small Capital வச்சு ட்ரேட் பண்ணலாமா வேணாமா, Small Capital வச்சு ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு ஏன் எமோஷ்னல் ரொம்ப வீக் ஆகுது, Small Capital வச்சு ட்ரேட் பண்ணுறவங்க ஏன் வின் பண்ணி தான் ஆகணும்னு நினைக்கிறாங்க, ஏன் அவங்க லாஸ் பண்ணுறதுக்கு தயாராகவே இல்லை, இதை பற்றிலாம் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு இதை பற்றி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த Small Capital யார் அதிகமாக மார்க்கெட்டில் வச்சு ட்ரேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிகினர் ட்ரேடர் மார்க்கெட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வராங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இந்த Small Capital trade பார்த்தீங்கன்னா அதிகமாக பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இன்னொருத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மார்க்கெட்டுக்குள்ளே வந்து one or two years experience இருக்கும், இருந்துமே அவங்க ரொம்ப லாஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா Small Capital வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து வராங்கல்ல, அவங்க Small Capital வச்சு தான் ட்ரேடிங்குள்ளே வருவாங்க. பொதுவாகவே இந்த ட்ரேடிங்கில் வந்து வின் பண்ணணுன்ற மைண்ட் செட் யாருக்கு அதிகமாக இருக்குன்னா மிடில் கிளாஸ் ட்ரேடர்ஸ்க்கு தான் அதிகமாக இருக்கும். Small Capital வச்சுருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் அதிகமான மைண்ட் செட் இருக்கும் நம்ம வின் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்படி பணக்காரன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரே வழி என்னென்னா ஸ்டாக் மார்க்கெட் இருக்குது. ஜாப் போய் போகலாம். ஜாப் போய் போனோம்னா நமக்கு ரொம்ப வருஷம் ஆகும். இன்கேஸ் நம்ம ஆக முடியாமல் கூட போகலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ரொட்டீன் ஆயிரும். சேலரி வரும், நம்ம செலவு பண்ணுவோம், இந்த மாதிரி தான் இருக்கும். இதுவே நீங்கள் ட்ரேடிங்கு, ஸ்டாக் மார்க்கெட்டு, கேம்பிளிங்கு இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா நீங்கள் உடனே பணக்காரலான்ற மைண்ட் செட்டு கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் நிறைய மிடில் கிளாஸ் பீப்புள் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்கை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு Small Capital வச்சு ட்ரேட் பண்ணுறப்ப ஏன் எமோஷ்னலி ரொம்ப வீக் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ ட்ரேடிங்கை பொறுத்தளவுக்கு ஒரு நாள் ப்ராஃபிட் வரும், ஒரு நாள் லாஸ் வரும், இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும்.
எல்லாத்துக்குமே தொடர்ந்து ப்ராஃபிட் வராது, அதே மாதிரி எல்லா ட்ரேடர்ஸ்க்குமே தொடர்ந்து லாஸும் வராது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இது ரெண்டுமே பார்ட் ஆஃப் the journey தான் இதில். இப்போ இந்த இடத்துல ஒரு ட்ரேடர் ஃபைவ் லேக் வச்சுருக்காங்க, சேம் அதே டைம் ஒரு ட்ரேடர் டென் தௌசண்ட் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு ட்ரேடரையும் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க, ஓகேவா? இப்போ ஒரு ட்ரேடர் ஃபைவ் லேக் வச்சுருக்காங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எஸ்எல் அடிக்கும், நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா டார்கெட் ஹிட் ஆகும், தொடர்ந்து மூணு நாள் பார்த்தீங்கன்னா எஸ்எல் அடிக்கும், அடுத்து ஒரு தொடர்ந்து மூணு நாள் டார்கெட் கூட ஹிட் ஆகும். இந்த மாதிரி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மந்தில் இப்போ ஒரு மந்த்து முப்பது நாள் இருக்குல்ல, இந்த முப்பது நாளில் அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் எஸ்எல் அடித்து பதினஞ்சு நாள் டார்கெட் ஹிட் ஆகிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி இவங்க லாஸும் பண்ணியிருக்காங்க, பாதிக்கு பாதி ப்ராஃபிட்டும் பண்ணியிருப்பாங்க. இப்போ இவங்க ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணியிருப்பாங்களா, அதனால பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் லாஸ் வந்தனால இன்னொரு பதினஞ்சு நாள் ப்ராஃபிட் வந்திருக்குல்ல, எண்ட் ஆஃப் the month பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராஃபிட்டில் தான் இருந்திருப்பாங்க ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணியிருக்கனால. இப்போ பதினஞ்சு நாள் லாஸ் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக, ஓகேவா? இந்த லாஸ் பரவாயில்ல, லாஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அகைன் ப்ராஃபிட் எடுத்திருக்காங்கல்ல இந்த மந்த் எண்டில். இதுதான் ஒரு பெரிய அட்வான்டேஜ் பிக் கேபிட்டலுக்கு. இப்போ இந்த அஞ்சு லட்ச ரூபாவில் அவங்க ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபா வச்சுட்டு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபா வச்சிருக்காங்கன்னு வைங்க. அவங்களுக்கு இருபதாயிரம் ரூபா லாஸ் ஆயிருக்குமா? இப்போ பதினஞ்சு நாள் அவங்களுக்கு இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபா எஸ்எல் அடிச்சிருந்தா கூட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா அவங்களுக்கு லாஸ் ஆயிருக்கும். அகைன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் ப்ராஃபிட் பண்ணி அவங்க ஒரு மூணு லட்ச ரூபா ப்ராஃபிட் எடுத்திருப்பாங்க. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டில் தான் இருக்காங்க. ஒன்றரை லட்ச ரூபா லாஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அகைன் ட்ரேட் எடுத்திருக்காங்கல்ல, எடுத்து அவங்க ஸ்டில் பார்த்தீங்கன்னா மந்த் எண்டில் ப்ராஃபிட்டில் தான் இருக்காங்க. அதை விட இப்போ இந்த இடத்துல இதுவே ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் வச்சிருப்பார்ல, அந்த ட்ரேடர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா அவர்னால இந்த லாஸ் ஏற்றுக்க முடியாது. அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா சேம் அதே மாதிரி அவருக்கு ஒரு பதினஞ்சு நாள் லாஸு பதினஞ்சு நாள் ப்ராஃபிட் வருதுன்னு வைங்க. அவருக்கு பதினஞ்சு நாள் வந்த லாஸ் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆயிரம் ரூபா லாஸு ரெண்டாயிரம் ரூபா ப்ராஃபிட்னு வைக்கிறாங்கன்னு வைங்க. எப்படி அந்த மைண்ட் செட்டில் இருப்பாங்க. டென் தௌசண்ட் வச்சிருக்கவங்க ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வச்சு ப்ராஃபிட் எடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. இப்போ தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் லாஸ் ஆகுது அப்படின்னா ஆயிரம் ரூபா எஸ்எல்ங்கிறப்ப அவங்களுக்கு அங்கேயே கேபிட்டல் ப்ளோ ஆயிருச்சு ஃபுல்லாக. இன்னும் உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்னும் போடணும். நீங்கள் உங்களோட கேபிட்டலே பத்தாயிரரூவான்றப்ப பதினஞ்சு நாள் உங்களுக்கு பத்து நாள் ஸ்டாப் லாஸ் அடிச்சாவே பத்தாயிரரூவா காலி ஆயிரும். மீதி அஞ்சு நாளைக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தான் இன்னும் ஐயாயிரரூவா நீங்கள் போடணும். உங்களுக்கு இங்கேயே கேபிட்டலுங்கிறது காலி ஆயிருச்சு. இன்கேஸ் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு லாஸ் ப்ராஃபிட்னு மாறி மாறி வந்திருந்தா கூட நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா பத்தாயிரரூவா வச்சு என்ட்ரி எடுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ரெக்கவர் பண்ணுறதெல்லாம் செகண்டரி. அந்த மந்தில் பதினஞ்சு நாள் ப்ராஃபிட் எடுக்கிறேன் பதினஞ்சு நாள் லாஸ் எடுக்கிறேங்கிறது செகண்டரி. நீங்கள் என்ட்ரி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு காசு வேணும். உங்கள்கிட்ட கேபிட்டல்லேருந்து ஒரு ஆறாயிரரூபா லாஸ் ஆயிடுச்சுங்க, மீதி நாலாயிரம் வச்சு நீங்கள் என்ட்ரி எடுக்க முடியாது. இப்போல்லாம் நீங்கள் இந்தியன் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணணுன்னா கூட ஒரு லாட்டுக்கு நீங்கள் அத்தி மணி இந்தி மணியெல்லாம் எடுக்கணும்னா மினிமம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூபா வச்சு தேவைப்படுது. பதினஞ்சாயிரரூபா இருபதாயிரரூபா இருந்தால் தான் நீங்கள் எடுக்கவே முடியும். மொதல் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்துச்சு லாட்டு, அதனால் நீங்கள் வந்து ஒரு ஐயாயிரரூவா நாலாயிரரூவா இருந்தாவே எடுக்கலாம். இப்போல்லாம் கூட இந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட் எடுத்திங்கன்னா அதில் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா அதில் நமக்கு லிவரேஜ் கொடுக்குறாங்க. இதை பற்றிலாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்போ ஜஸ்ட் இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு ஃபாரெக்ஸில் அவ்வளோவா மணி தேவைப்படாது. நமக்கு பத்தாயிரரூவான்றதே அங்கே பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். ஆனால் லிவரேஜ்னு ஒன்று இருக்கனால நீங்கள் அதிகமாக லாஸ் பண்ணுவீங்க. இதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் கிளியராக சொல்கிறேன் உங்களுக்கு.
இப்போ ஸ்மால் கேபிட்டலோட டிஸ்அட்வான்டேஜை பார்த்துக்கிட்டிங்களா? இதுதான். இதனால தான் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலி அஃபெக்ட் ஆகுறாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்கனால அந்த லாஸை ஏற்றுக்க முடியாதுல்ல. ஒரு ஆறாயிரரூவா லாஸ் ஆனால் கூட மீதி நாலாயிரரூவா வச்சு என்ட்ரி எடுக்க முடியாது. பத்தாயிரரூவாவில் ஒரு ஆயிரரூவா லாஸ் ஆனாலும் ஒம்பதாயிரரூவா வச்சு என்ட்ரி எடுக்க முடியாது. ரவுண்டாக பத்தாயிரரூவா வச்சு தான் என்ட்ரி எடுக்கணுன்ற நிலமையில இருப்பாங்கல்ல. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, லாஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க, ஸ்டாப் லாஸ் வைக்கிறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. ஒரு பெரிய கேபிட்டல் வச்சிருக்கவர் ஸ்டாப் லாஸ் வைப்பார், தைரியமாக ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனாலும் அடுத்த என்ட்ரி எடுப்பார். ஆனால் இவங்களால ஸ்டாப் லாஸ் வைக்க முடியாது. இன்கேஸ் ஸ்டாப் லாஸ் அடிச்சிருச்சுன்னா நெக்ஸ்ட் என்ட்ரிக்கு உங்கள்கிட்ட காசு பத்தாது. அதனால ஸ்டாப் லாஸ் வைக்க மாட்டாங்க. சின்ன சின்ன ப்ராஃபிட் எடுத்துகிட்டு ஓடி வந்துடணும்னு நினைப்பாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு என்ட்ரி எடுக்கிறாங்களா, எடுத்துகிட்டு சடனாக வந்துடணும் சடனாக வந்துடணும்னு தான் நினைப்பாங்க. ஸ்கேல்பிங் மாதிரி தான் பண்ண முடியும் இவங்களால. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் Small Capital வச்சுருக்கவங்களுக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் ரொம்ப வீக் ஆகுது Small Capital வச்சுருக்கவங்களுக்கு. அண்ட் இதனால தான் எஸ்எல்லும் மெயின்டைன் பண்ண மாட்டுறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரீசனு. இந்த மாதிரி Small Capital இருக்கனால தான் நீங்கள் உண்மையிலேயே ஒரு டிசிப்ளின் ட்ரேடராக இருந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சா கூட Small Capital இருக்கனால உங்களால் ஃபாலோ பண்ண முடியாது. இதுதான் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிசிப்ளின் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சாலும் ஃபாலோ பண்ண முடியாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த Small Capital தான் one of the main reason. இப்போ நெக்ஸ்ட்டு Small Capital வச்சு அப்போ ட்ரேடே பண்ண முடியாதா? அப்போ ஒரு பிகினர் ட்ரேடர் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வராங்கன்னா அவங்க சின்ன சின்ன மணி வச்சு தானே ஸ்டார்ட் பண்ணணும், எடுத்தோடனே பெரிய மணி போடக்கூடாதுல்ல. அப்போ எப்படி அவங்க ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொல்லி டவுட்ஸ் இருக்கும். இப்போ இதை பற்றி பார்ப்போம். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், உங்களோட கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி லாட் சைஸ் போடுங்க, உங்கள் கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டாப் லாஸ் அண்ட் டார்கெட் வைங்கன்னு சொல்லி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் Small Capital வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மினிமம் ரெண்டு லாட்க்கு உண்டான கேபிட்டல் உங்கள்கிட்ட இருக்கணும். அதை வச்சு நீங்கள் ஒரு லாட்டு தான் எடுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு லாட்டு பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவானா உங்ககிட்ட ரெண்டு லாட்டுக்கு உண்டான காசு இருக்கணும், இருபதாயிரரூவா உங்ககிட்ட இருக்கணும். அதை வச்சு நீங்கள் ஒரு லாட்டு தான் எடுக்கணும். ஓகேவா? எக்ஸ்ட்ரா உங்கள்கிட்ட ஒரு லாட்டுக்கு உண்டான காசு இருக்கணும். ஏன்னா அதை வச்சு தான் நீங்கள் லாஸ் ஆனால் அந்த ஸ்டாப் லாஸ் அடிக்கும்ல, அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அகைன் இன்னொரு என்ட்ரி எடுக்க முடியும் நெக்ஸ்ட் டே கூட. நீங்கள் ரிவெஞ்ச் ட்ரேடிங் எடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அகைன் ஒரு என்ட்ரி எடுப்பீங்களா நெக்ஸ்ட் டே, அதுக்காகவாச்சும் நீங்கள் உங்கள்கிட்ட மணி இருக்கணும். அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு லாட்டு ரெண்டு லாட்டு இருக்கா எக்ஸ்ட்ரா காசு இருக்கணும் உங்ககிட்ட. ஒரு பத்தாயிரரூவா உங்களுக்கு ஒரு லாட்டுனா நீங்கள் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அப்போ வெறும் பத்தாயிரரூவா தான் என்கிட்ட இருக்குது, அப்போ நான் அதை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி லாட் எடுத்து பார்க்கணும், ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்க மாதிரி. இன்கேஸ் அப்படி இல்லை, ஒரு லாட்டே பத்தாயிரரூவா தான், என்கிட்ட இருக்க கேபிட்டலும் பத்தாயிரரூவா தான் அப்படின்னா நான் ஒரு இது ஒரு அட்வைஸாக சொல்கிறேன், தயவு செஞ்சு பண்ணாதீங்க. மணி எப்படியாச்சும் சேருங்க, ஃபஸ்ட்டு கேபிட்டல்லாம் சேர்த்துக்கோங்க, சேர்த்துட்டு அப்புறம் கூட பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு வேளை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரிவெஞ்ச் ட்ரேட் எடுப்பீங்க, கண்டிப்பாக இருக்கிற பத்தாயிரமும் லாஸ் ஆயிரும். ஏன்னா உங்ககிட்ட அடுத்து என்ட்ரி எடுக்கிறதுக்கு காசு இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு மணியை சேர்த்து வச்சுட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு எமோஷ்னல் இல்லாமல் டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணி ஃப்ரீடமாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கேபிட்டல் அதிகமாக வச்சுட்டு பண்ணுங்கள், கேபிட்டல் கம்மியாக வச்சு பண்ணாதீங்க. அப்போ கேபிட்டல் அதிகமாக வச்சுருந்தா மொத்த காசையும் போட்டுறணுமா கேட்டால் அப்படி போடக்கூடாது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குன்னா ஒரு ஐம்பதாயிரரூவா வந்து மார்க்கெட்டில் போடுறீங்களா, மீதி ஐம்பதாயிரரூவா நீங்கள் எடுத்து வச்சுக்கணும், அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடாது. ஓகேவா? அதை நீங்கள் தனியாக எடுத்து எங்கேயா வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் மொத்தமாக ஒன் லேக் உள்ளே வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன நடக்கும்னா ஒன் லேக்குக்கும் நீங்கள் லாட் அடிப்பீங்க, மொத்தமாக போயிடும். அதனால தான் சொல்கிறேன், பாதி காசை வச்சுக்கணும், பாதி காசை எடுத்து வெளியே வச்சிடணும், உள்ளே வைக்கக்கூடாது ட்ரேடிங் அக்கௌண்ட்டில். என்னை பொறுத்தளவுக்கு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயும் வைக்காதீங்க. ஏன்னா நமக்கு லாஸ் ஆகிறப்ப அந்த டயத்தில் எமோஷ்னல் ரொம்ப வீக் ஆகும். அந்த டயத்தில் நம்மள அறியாமல் நிறையா பண்ணுவோம். பண்ணிவிட்டு அடுத்த நாள் உட்காந்து யோசிப்போம், ஏன்டா இப்படி பண்ணணும்னு சொல்லி. அதனால சொல்கிறேன். ஓகே கைஸ், இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுவோம். இந்த வீடியோவில் Small Capital வச்சு ட்ரேட் பண்ணலாமா வேணாமா, Small Capital யார் அதிகமாக வச்சு ட்ரேட் பண்ணுறாங்க மார்க்கெட்டுக்குள்ளே, அண்ட் Small Capital வச்சு ட்ரேட் பண்ணுறப்ப எதனால எமோஷ்னல் அஃபெக்ட் ஆகுது, வீக் ஆகுதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்களும் Small Capital வச்சு ட்ரேட் பண்ணாமல் மணியை சேவ் பண்ணி கொஞ்சம் பிக் கேபிட்டல் ஆக்கிட்டு ட்ரேட் பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நிறைய பேர் Small Capital வச்சு ட்ரேட் பண்ணி வீடியோலாம் போட்டிருக்கலாம். அது அவங்களுக்கு நடந்திருக்கு, நமக்கு நடக்குமா நடக்காதான்னு சொல்லி ப்ராக்டிக்கலாக யோசித்து பார்க்கணும். அவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்கிறதுக்காண்டி நமக்கும் அப்படி நடக்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு ஆப்போசிட்டாக கூட நடக்கலாம். அதனால என்னைய பொறுத்தளவுக்கு நீங்கள் நல்லா ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணி டிசிப்ளினாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பிக் கேபிட்டல் வச்சு பண்ணுங்கள், Small Capital வச்சு பண்ணாதீங்க. மணியை சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணிக்கிட்டே மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஃபுல் அமௌண்ட்டையும் ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் வைக்காதீங்க, பாதிக்கு பாதி வைங்க. இது பார்த்தீங்கன்னா என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் எனக்கு நடந்திருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Subscribe பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Bye guys, happy trading.